தெஹ்ரீக் தாலிபான்லாம் வந்து ஒரு மிரட்டல் விடுறாங்க அசீம் முனீருக்கு.
மிரட்டல் இல்லை, அடிச்சே காட்டியிருக்காங்க. டோகர் மாவட்டத்தில் கைபர் பக்தூன்வால நேற்று இருபத்தஞ்சி பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை போட்டாங்க. சும்மா போயிட்டு படுத்துட்டு இருக்கிற பொம்பளைங்க மேலே குழந்தைங்க மேலே அவங்க துப்பாக்கி வச்சுருக்காங்க, குண்டு வச்சுருக்காங்கன்ட்டு அவங்க மேலே போய் குண்டு போட்டால் அத்துமீறி கைப்பற்றிய பகுதியான கைபர் பக்தூன்வாவை விடுவிக்க வேண்டும். கைபர் பக்தூன்வா ப ஆப்கானிஸ்தானின் இணை பிரியாத ஒரு அங்கம். பாகிஸ்தான் இராணுவமே அந்த இடத்தை விட்டு நகரு என்று தெஹ்ரீக் தாலிபான் அழைப்பு விடுத்துள்ளது. ஏன்னா என்றைக்குமே கைபர் பக்தூன்வா பாகிஸ்தானோட அங்கமாக இருந்ததில்லை. அது வலுக்கட்டாயமாக இணைக்கப்பட்ட ஒரு பகுதி தான். வெள்ளைக்காரர்கள் விட்டுட்டு போன ஒரு பிரச்சனைகளில் தெற்காசியாவில் அதுவும் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை தாலிபான் அரசு அகற்றப்பட்ட பிற்பாடு, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றில் அகற்றப்பட்ட பிற்பாடு அங்கேருந்து ஓடி வந்தான் பாருங்க தாலிபான்காரன். அவங்க எல்லாம் எங்கே செட்டில் ஆனான்னு நினைக்கிறீங்க? இங்கே தான் செட்டில் ஆனான். இப்போ சடனாக வந்து நீ வாபஸ் போ, நீ அங்கே போ, நீ இங்கே போன்னா அவன் எங்கே போவான், எப்படி போவான்? முன்னே போ பின்னே போன்னா வச்சு போ, எங்கே போனோமோ அங்கே போயிட்டான், எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுட்டான். இது நடுவில் ஆசிம் முனீர் வாய்க்கு வந்த பெதற்றலையும் அவர் பாத்தியா என் விமானப்படை எவ்வளோ வலிமையான விமானப்படை, இந்தியா கிட்ட ஒரு துப்பியும் காணோம் காட்டுறதுக்கு, போய் போய் அப்ராணியான ப பாகிஸ்தான் மக்கள் மேலே போய் குண்டை பொழிஞ்சிக்கிட்டு அதுக்கு புதுசாக மெடல் குத்திக்கிறது. தம்காயி பசாலத் அது மெடல் பேர், நிஷானே ஹைதர் அது லாகூர் மார்க்கெட்லேயோ இஸ்லாமாபாத் மார்க்கெட்லேயோ கிடைக்கிறோம் டிசைன் டிசைனாக, அதெல்லாம் எடுத்து இங்கெல்லாம் மாட்டிக்கிறது, ட்ரெஸ் ஃபுல்லாக மாட்டிக்கிறது. நார்த் கொரியா சண்டை போடாத இராணுவ தளபதிகள் எப்படி மெடல் உடம்பு ஃபுல்லாக குத்திட்டு இருப்பாங்களோ அதுக்கு இணையாக மெடல் குத்திக்கிற ஒரே நாடு பாகிஸ்தான் இராணுவம் தான். ஒரு சண்டையும் ஜெயிச்சது இல்லை, ஆனால் உடம்பு ஃபுல்லாக மெடல் இருக்கும். இது இந்த சண்டையில் தோத்தது, இது இந்த சண்டையில் தோத்தது, ஆப்கானிஸ்தான் கிட்ட அடி வாங்கினப்போ வாங்கினது, பலூச்சிஸ்தான் என்ன கும்மு கும்முன்னு கும்முனப்போ வாங்கினது. இது வந்து கடைசியாக காஷ்மீரில் இந்திய இராணுவம் ஆப்ரேஷன் சிந்தூரில் கும்மு கும்முன்னு கும்மு குத்துனப்போ எனக்கு ஃபீல்டு மார்ஷல்னு கொடுத்தாங்க இந்த விருது.
ஃபீல்டு மார்ஷலா?
அது இந்த விருதெல்லாம் பார்த்துக்கோ. அந்த முட்டா பையனுக்கு ஃபீல்டு மார்ஷல் பேண்டன் கொடுப்பாங்க, பேண்டன் இருக்கும். பேண்டனை கொடுத்தா பேண்டனில் சல்யூட் அடிக்க தெரியாமா, அக்கில் எடுத்து வச்சுட்டு சல்யூட் அடிக்கிறான். என்ன பண்ணுறது? இதுதான் படிப்பறிவு இல்லாத முட்டாள்கள் எல்லாம் இராணுவ தளபதிகளாக்குனா இதுதான் நடக்கும். Asim Munir is an idiot of first order, is unfit to be a general. நான் சொல்ல, பாகிஸ்தான் மக்களும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளும் முன்னாள் அதிகாரிகளுமே சொல்லிட்டு இருக்காங்க இதை. நீங்கள் வேற நான் சொல்லிட்டேன், நீங்கள் வேற அட்ரிபியூட் பண்ணிடாதீங்க. Pakistan's own officers cadre are saying that. பக்கத்தில் இருக்க எல்லா நாடுகிட்டையும் வம்பு வலிச்சுக்கிட்டு அடி எல்லா டைரக்ஷன்லையும் வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு டெரரிஸ்ட் வந்து அவங்க பாஷையில் டெரரிஸ்ட்டு, என் பாஷையில் போராளி, வா வா என் ஆண் மகனாக இருந்தால் நீ வா, ஆ தேரிக்கே தாலிபான் பாகிஸ்தான் லீடர் கசிம் வா, நீ ஆண் மகனாக இருந்தால் என் முன்னாடி வந்து நில்லு, அதுக்கு பத்து கோடி ரூபா உன் தலைக்கு, அந்த காசிமோட தலைக்கு நான் பவுண்டி வைக்கிறேன், அதாவது அவனை பிடித்து பிணமாகவோ உயிரோட பிடித்து கொடுத்தால் பத்து கோடி ரூபா. நீ போய் நிற்கிறதுக்கு தெம்பும் திராணி இல்லாமல் தானே பத்து கோடி ரூபா வச்சிருக்க. முடிஞ்ச ஆப்ரேஷனை முன்னின்னு நடத்தணும் இல்லை, அப்போ தானே நீ ஃபீல்டு மார்ஷல், அப் இல்லைன்னா ஃபீல்டு மார்ஷல் தானே நீ. அதுக்கு தெம்பும் திராணி இல்லாதனால தான் நீ வந்து பின்னாடி போய் ஒழிஞ்சிட்டு எவனையோ விட்டு அவனை பிடிச்சிட்டு வந்தால் அவனுக்கு பத்து கோடி ரூபா கொடுக்கு. பாகிஸ்தான் ரூபாய்க்கு வேல்யூக்கு என்ன இருக்குது?
அது ஒரு டிவேல்யூடு கரன்சி. பத்து கோடி ரூபாய் வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஒரு டாலர் முந்நூற்றி முந்நூறுரூவா கிட்ட என்ன வேல்யூ இருக்குது? பக்கத்து நாடு கூட ஓட முடியாது. அவன் ஆப்கானிஸ்தான்காரனே மதிக்க மாட்டான். படா உன் காசோட என்ன ஆப்கானி வந்து உன்னோட பாகிஸ்தான் ருப்பியோட அதிகம் படா அப்படின்வான். ஈரான்காரன் மதிக்க மாட்டான். சரி, நம்மளும் நம்ம சொல்லவே தேவையில்லை. இந்த அளவில் இந்த லட்சணத்தில் நான் India மீது அணுகுண்டு போட்டு விடுவேன். இருந்தால் தானே போடுறதுக்கு, இல்லாத அணுகுண்டு எங்கே இருந்து எடுத்துகிட்டு வந்து போடுவேன்? அதான் ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே பார்த்தோமே, உங்ககிட்ட எத்தனை அணுகுண்டு இருக்குது, என்ன பண்ண, என்னாச்சு, எந்தெந்த மலையில் வந்து திடீர் திடீர்னு வெடிப்புகள் ஆரம்பிச்சது, எங்கெல்லாம் பூகம்பம் வந்தது, என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு உலகமே பார்த்துச்சு. இருந்தால் நீ அடிச்சிருக்க மாட்டே. ஆனால் ராஜ்நாத் சிங் நாசிக்கில் புது பிரம்மோஸ் இதை பற்றி பேசும்போது மொத்த பாகிஸ்தான் எங்கள் ரேஞ்சுக்குள்ளே இருக்குது அப்படின்ட்டாரு. இது இல்லாமல் நம்ம பிரதமர் வேறு என்ன பண்ணார், ஐஎன்எஸ் விக்ராந்தில் போயிட்டு டாடா காட்டி மிக் டுவெண்ட்டி நைனை பறக்க விட்டு இதுதான் அன்று கராச்சியை அடித்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆக்சுவலி கராச்சியை நான் அடிப்பேன், இதை விட்டே அடிப்பேன், வாலாட்டினால் வால் வெட் ஒட்ட நறுக்கப்படும். நீ Trump உக்கு வேணாலும் சொல்லு, பம்பு கிட்ட வேணாலும் சொல்லு, ஆனால் உனக்கு பம்ப் அடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். வருமா வராதா, இருப்போமா இருக்க மாட்டோமா, நடக்குமா நடக்காதா? இது நடுவில் பிச்சை பாத்திரத்தை ஏந்திக்கிட்டு சவுதி அரேபியா கிட்ட போய் நிற்கிறது, America கிட்ட Trump கிட்ட போய் நிற்கிறது, ஐயா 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 அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் ஐஎம்எஃப் வந்து போன வாரம் ஒரு பில்லியனோ ஒன் ஒன்றரை மில்லியன் பில்லியன் டாலரோ போட்டாங்க. அதை வச்சு பத்தியா எனக்கு பணம் கிடச்சிருச்சு, பத்தியா எனக்கு பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன்? ஒரு நம்மளோட ஒரு ஸ்டேட் வந்து தீபாவளிக்கு பண்ண பண்ணிட்டு மொத்த சேல்ஸோட பணத்துக்கு குடிக்கும் ஈக்குவல் ஆகாது. இப்போ அவன் பிடி கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கிற ஒரே காலு America வோட காலை விடாமல் பிடிச்சிட்டு இருக்கான். சவுதி அரேபியா ட்ரீட்டியை சைன் பண்ணுவான், ஆனால் இது India வுக்கு வந்து இது அப்ளை ஆகாதுன்னு சொல்லிடுவான் அவனே. நெக்ஸ்ட் என்ன சொல்லுவான், சவுதி அரேபியாவோட கவர்மெண்ட் என்ன சொல்லுது, this does not apply to India அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்போ பாகிஸ்தான் சவுதியோட ட்ரீட்டி வந்து India மேலே எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஒன்று
என்ன ட்ரீட்டி சார் ஆக்சுவலாக அது பாகிஸ்தான் சவுதி அரேபியா?
தான் டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் ட்ரீட்டி ஒன்று சைன் பண்ணாங்களே, நீ என்னை என்னை யார் அடித்தாலும் உன்னை யார் அடித்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தராக ஆதரவு ஆதரவாக நாம் செயல்படுவோம் என்ற ட்ரீட்டி இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து இது வந்து விதிவிலக்குகள் போட்டு இதெல்லாம் விதிவிலக்கு அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, India வந்து தெற்காசியாவில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி, ஒரு வல்லரசு, இவர்களுக்கு கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் பேசிதான் தீர்த்து கொள்ள வேண்டும், இன்க்ளூடிங் காஷ்மீர். இதற்கு மூன்றாவது நாடோட மத்தியஸ்தம் தேவை. இது மாதிரி பேச்சு பேசியிருக்கார். இது நேர்மாற ஆசிம் முனீரோட கருத்துக்கு இருக்கு. ஓப்பனாக சொல்லிட்டாரு, South Asia's biggest power is India, we can't deny it. பாகிஸ்தான்லேயே சொல்லியிருக்கு சையத் ஜம்ஷத் மிர்சா, ஜெனரல் மிர்சா. ஆசிம் முனீர் என்ன சொல்றாரு, நான் குண்டு போட்டுருவேன் காஷ்மீர் இருந்து காஷ்மீர் இருந்து காஷ்மீர் இருந்து. இது என்ன ஆப்பிளா இல்லை சாத்துக்குடியா, எந்த எந்துன்னு சொன்னால் கொடுத்துட்றதுக்கு?
காஷ்மீர் ஆப்பிள கூட உன்னால் ஒழுங்காக பராமரிக்க முடியாது. நீ காஷ்மீர் எந்துன்னு சொன்னால் உங்களுக்கு திமுக பிடிக்கலாம், எனக்கு பிடிக்காம இருக்கலாம், எனக்கு அதிமுக பிடிக்கலாம், எனக்கு பிடிக்காம இருக்கலாம், எனக்கு கொள்கை ரீதியாக பல்வேறு கருத்துக்கள் எனக்கு இருக்கலாம், உங்களுக்கு இருக்கலாம். இது ஜனநாயகத்தின் ஒரு ஒரு அங்கம். அங்கே எப்படி தெரியுமா, பிடிக்கலன்னா போட்டு தள்ளிடு, தூக்கில் போட்டுரு, குண்டு வச்சு கொன்னுடு, ஜெயிலில் தூக்கி போட்டுரு. நல்லா இருக்குல்ல ஸ்டைலு. இம்ரான்கான் மூணு வருஷமா ஜெயிலில் இருக்காரு. பெனசீர் பூட்டோ குண்டு வச்சு கொண்டுட்டாங்க, ஜுல்ஃபக்கீர் பூட்டோ தூக்கில் ஏற்றிட்டாங்க, நவாஸ் ஷெரீஃபை நாடு கடத்திட்டாங்க.
Correct sir.
இந்த நிலைமையில அங்க மக்கள் கேட்க மாட்டாங்களா? மக்களே வந்து ஆட்சியாளர்கள் சரியில்லைன்னா அவங்க யாரை நாடுறாங்கன்னா இராணுவத்தை தான் நாடுறாங்க. இங்க மக்களை வந்து இராணுவத்தை எப்படி பார்க்குறாங்கன்னா ஆட்சியாளர்களை பார்க்க மாட்டாங்க. ஒரு பாதுகாவலனா, ஒரு சகோதரனா, ஒரு இராணுவ அதிகாரியை பார்க்கும்போது நம்மளுக்கு பயம் வராது, மரியாதை வரும்.
மரியாதை வரும் சார்.
பாகிஸ்தானில் பயம் வரும். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது. India வில் வந்து இராணுவ அதிகாரியை நம்ம பார்க்குற விதம் வேறு. அதே மாதிரி இராணுவ அதிகாரி சிவிலியன் கிட்ட பிஹேவ் பண்ணுற விதம் வேறு. என்னைக்கா சிவிலியன் இராணுவ அதிகாரி போட்டு அடிக்கிறது, உதைக்கிறது, தூக்கி போட்டு மிதிக்கிறது, இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? ஏன்னா ஆர்மிக்குன்ட்டு தனியாக ஒதுக்குப்புறத்தில் தான் அதுக்குன்ட்டு இன்னும் ஏரியா இருக்குது. அவங்க மக்களோட மக்களாக வந்தால் கூட மரியாதையாக அந்த ஒரு தன்மையோடு, அது எந்த ரேங்க் ஆஃபீஸராக இருந்தாலும் அவங்க வந்து மக்கள்கிட்ட வராங்கடான்னா அந்த மரியாதையோடு தான் அவங்க நடந்துப்பாங்க, மிஸ்பிஹேவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னும் அவங்களுக்கு அந்த அரசியல் சாயத்தை பூசலை, இன்னும் அவங்கள அரசியலில் சேர்க்கலை, இன்னும் மற்ற அவங்கள கொஞ்சம் சொசைட்டியை விட்டு அவங்களோட கல்ச்சர்லேயே அவங்களோட அந்த அந்த கட்டுக்கோப்பாகவே நம்ம வச்சிட்டு இருக்கோம். அந்த கட்டுக்கோப்பு பாகிஸ்தானில் சீரழிஞ்சிச்சு. இராணுவம் பண்ண வேண்டிய வேலையை இராணுவம் மறந்து போச்சு.